When their tongue was hanging from their mouth, they would have given all the gold that they spoiled the Egyptians for, for one good cold drink of water. Their leaders of the wilderness had led them from oasis to oasis, from ditches to springs,
வனாந்திரத்தில் அவர்களுடைய தலைவர்கள் அவர்களை பாலைவன சோலையிலிருந்து பாலைவன சோலைக்கு, வாய்க்கால்களிலிருந்து நீரூற்றண்டைக்கு வழிநடத்தியிருந்தனர்.
but they were all dry.
ஆனால் அவைகள் யாவும் வறண்டு போயிருந்தன.
Then there come without money or without price.
அப்பொழுது அங்கே பணமுமின்றி விலையுமின்றி உண்டானது.
The voice spoke to the prophet and said, speak to the rock.
சத்தமானது தீர்க்கதரிசி அண்டை உரைத்து கண்மலை அண்டை பேசு என்று கூறினது.
The driest thing in the wilderness, the farthest thing from water.
அது வனாந்திரத்தில் மிகவும் வறண்டிருந்த காரியமாயும் தண்ணீருக்கு மிகவும் தொலைவானதாயும் இருந்தது.
There their thirst was quenched without money or without price.
அங்கே அவர்களுடைய தாகம் பணமுமின்றி விலையுமின்றி தணிக்கப்பட்டது.
Speak to the rock, not pay the rock,
கண்மலை அண்டை பேசு, கண்மலைக்கு கட்டணம் செலுத்து என்றில்லாமல் கண்மலை அண்டை பேசு என்பதாயிருந்தது.
but speak to the rock. He's still the rock tonight.
our இன்றிரவும் அதே கண்மலையாயிருக்கிறார்.
He's the rock in a weary land.
அவர் ஒரு வறண்ட நிலத்தில் ஒரு கண்மலையாயிருக்கிறார்.
If you're journeying in that weary land, speak to the rock.
நீங்கள் அந்த வறண்ட நிலத்தில் யாத்திரை செய்து கொண்டிருந்தால் அந்த கண்மலை அண்டை பேசுங்கள்.
Don't have to pay him, speak to him.
அவருக்கு கிரயம் செலுத்த வேண்டியதில்லை, அவரண்டை பேசுங்கள்.
And he's a very present help in a time of trouble. If you're sick, speak to the rock.
அவரே ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருக்கிறார். நீங்கள் சுகவீனமாயிருந்தால் அந்த கண்மலை அண்டை பேசுங்கள்.
If you are sin sick, speak to the rock.
நீங்கள் பாவவியாதி கொண்டிருந்தால் கண்மலை அண்டை பேசுங்கள்.
If you're weary, speak to the rock.
நீங்கள் சோர்ந்து போயிருந்தால் அந்த கண்மலை அண்டை பேசுங்கள். பாருங்கள், அது எங்கோ இருக்கும் என்பதை போன்றது காணப்பட்டது.
See, it looked like it'd be anywhere. It looked like if there's no water down in the little places where there were springs, there wouldn't be no water up on that mountain but the rock.
நீரூற்றுகள் இருந்த அந்த சிறிய ஸ்தலங்களில் அங்கே தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும் கண்மலையாய் இருந்த அந்த பர்வதத்தின் மேல் தண்ணீர் இல்லாத போல் காணப்பட்டது. மனிதன் நினைப்பதற்கு காலதாமதமாகவே தேவன் காரியங்களை செய்கிறார்.
God does things just backwards from what man does.
அந்த கண்மலை வனாந்தரத்தில் மிகவும் வறண்ட ஸ்தலமாயிருந்தது.
The rock, the driest place in the wilderness.
ஆனால் our கண்மலை அண்டை பேசு என்றார்.
But he said, speak to the rock. Today people are so deceived.
இன்றைக்கு ஜனங்கள் மிகவும் வஞ்சிக்கப்படுகின்றனர்.
They think if they can go and say their prayers, pay some priest to say a few prayers for them, pay their way through.
அவர்கள் சென்று தங்களுடைய ஜெபங்களை கூறி அவர்களுக்காக ஒரு சில ஜெபங்களை கூறும்படியாக ஒரு பாதிரியாருக்கு கொஞ்சம் பணம் செலுத்தக்கூடுமானால் தங்கள் வழியூடாக செலுத்தினால் நலமாயிருக்கும் என்றே அவர்கள் கருதுகிறார்கள்.
If they'll build some big church somewhere and some rich man will sponsor it, go on living in lust, have somebody else to pray for them.
அவர்கள் எங்கோ ஒரு பெரிய சபையை கட்டினால் ஒரு பெரிய பணக்கார மனிதன் அதற்கு ஆதரவளிக்க, அதே சமயத்தில் அவர் தொடர்ந்து இச்சையாகவே ஜீவித்துக் கொண்டிருக்க அவருக்காக யாராவது ஒருவர் ஜெபிக்க வேண்டும்.
He thinks that's it.
அவரும் அது அவ்வளவுதான் என்றே எண்ணிக்கொள்ளுகிறார்.
God don't want your filthy money.
தேவனுக்கு உங்களுடைய அசுத்தமான பணம் தேவைப்படுகிறதில்லை.
All the thing he wants is your devotion and your life to speak to him.
அவர் விரும்புகிற காரியமெல்லாம் உங்களுடைய பக்தியும் அவரண்டை பேசும்படியான உங்களுடைய ஜீவியமுமே ஆகும்.
God has given you money.
தேவன் உங்களுக்கு பணத்தை அளித்திருக்கிறார்.
Don't spend it for things that satisfies not.
அதை திருப்தி செய்யாத பொருள்களுக்காக செலவழிக்காதீர்கள்.
Spend it for things that satisfy.
திருப்தி செய்கிற பொருள்களுக்காக அதை செலவு செய்யுங்கள். ஆனால் உண்மையான பரிசுத்தமாகுதலை கொண்டு வரும்படியாக நீங்கள் அந்த கண்மலை கண்டை பேசும் வரையில் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது.
But to bring real satisfaction, you can't get it until you speak to the rock. He brought forth life, giving waters without money Are without price.
our பணமுமின்றி விலையுமின்றி ஜீவனை அளிக்கும் தண்ணீரை கொண்டு வந்தார்.
And they drank, and their camels drank, and their children drank, and it's still a fountain flowing in the wilderness.
அவர்கள் குடித்து, அவர்களுடைய ஒட்டகங்களும் குடித்து, அவர்களுடைய பிள்ளைகளும் குடித்த போதும் அது இன்னமும் வனாந்திரத்தில் தண்ணீர் பாய்ந்தோடும் ஒரு ஊற்றாகவே இருந்தது.
And so is he the rock today in this weary land for a perishing people.
ஆகையால் அவர் இன்றைக்கும் இந்த விடாய்த்த பூமியில் அழிந்து போகும் ஜனங்களுக்கான கன்மலையாயிருக்கிறார்.
Whosoever believeth on him shall not perish, but have eternal life.
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடைவான்.
Notice, every night they didn't have to wonder about bread.
கவனியுங்கள், ஒவ்வொரு இரவும் அவர்கள் அப்பத்தை குறித்து எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கவில்லை.
Their bread was brought to them every night freshly.
அவர்களுடைய அப்பம் ஒவ்வொரு இரவும் அவர்கள் அண்டைக்கு புத்தம் புதியதாக கொண்டு வரப்பட்டது.
We go today to get a loaf of bread.
இன்றைக்கு நாம் ஒரு துண்டு அப்பத்தை பெற புறப்பட்டு செல்கிறோம்.
If you're a beggar, you walk over here to the store and say, I want to desire a loaf of bread.
நீங்கள் ஒரு பிச்சைக்காரனாயிருந்து இங்குள்ள கடையண்டைக்கு நடந்து சென்று நான் ஒரு துண்டு அப்பத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சையாய் உள்ளேன் என்று கூறுவதாக வைத்துக் கொள்வோம்.
He'd say, show me first your quarter.
அப்பொழுது அவன் உன்னுடைய பணத்தை எனக்கு காண்பி என்பான்.
I must have twenty-five cents for this loaf of bread.
எனவே நான் இந்த துண்டு அப்பத்திற்காக இருபத்தைந்து சென்டுகள் பணம் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் அதை பெற்றுக் கொள்ளும் போது எதை நீங்கள் பெற்றுக்கொண்டு விடுகிறீர்கள்?
What have you got when you get it? This is a little off a cater.
இது ஒரு சிறிதளவை கொண்ட உணவாயிருக்கிறது.
But you've got the lowest that the wheat can produce.
ஆனால் கோதுமை உற்பத்தி செய்யக்கூடிய மிக தரக்குறைவானதை நீங்கள் பெற்றுள்ளீர்கள்.
They take all the, the vitamin out of it, all the bran, and give it to the hog.
அவர்களோ அதிலிருந்து எல்லா ஊட்டச்சத்துக்களையும் எல்லா தவிட்டையும் எடுத்து அதை பன்றிக்கு கொடுக்கிறார்கள்.
Mix up a bunch of paste that holds the bran together and sifts it out and makes a loaf of bread made up with dirty, filthy hands.
அந்த தவிட்டோடு சேர்ந்து ஒட்டி கொண்டிருப்பதோடு பசை போன்ற மாவினை கலந்து அதை சலித்தெடுத்து ஒரு ரொட்டி துண்டை தயாரிக்கிறார்கள். அது பல முறைகள் அழுக்கும் அசுத்தமும் கொண்ட கரங்களினால் தயாரிக்கப்படுகிறது.
Many times. You see what you find in your bread sometimes, lumps of hairs and immoral things and rat pieces and everything else that falls into those bakeries.
உங்களுடைய ரொட்டியில் நீங்கள் கண்டடைவது என்னவென்றால், சில நேரங்களில் தலைமுடிகளின் ஒரு கொத்தும் ஒழுக்கக்கேடான பொருள்களும் உரையிடப்படும் காகித துண்டுகள் மற்றுமுள்ள ஒவ்வொரு காரியமும் அந்த ரொட்டி தயாரிக்கும் இடத்தில் விழுவதை நீங்கள் காணலாம். பல்வேறு நோய்கொண்ட பாவமுள்ள ஜனங்கள் மற்றும் ஒவ்வொரு காரியமும் அதற்குள் கலக்கின்றன.
Sinful people with venereal diseases and everything mixing into it. You'd see it made up, you wouldn't even eat it.
அது தயாரிக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்களேயானால் நீங்கள் அதை சாப்பிடக்கூட மாட்டீர்கள்.
And yet you pay your twenty-five cents or you don't get it.
ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் உங்களுடைய இருபத்தைந்து சென்டுகள் பணத்தை செலுத்துகிறீர்கள். இல்லை என்றால் நீங்கள் அதை பெற்றுக் கொள்கிறதில்லை.
And God fed them every night with bread made by angels' hands.
தேவனோ பணமுமின்றி விலையுமின்றி தூதர்களின் கரங்களினால் செய்யப்பட்ட அப்பத்தை கொண்டு ஒவ்வொரு இரவும் அவர்களை போஷித்தார்.
Without money, without price.
இன்றைக்கோ அந்த அப்பமானது கிறிஸ்துவை சுட்டிக்காட்டுகிறதாயும் ஆவிக்குரிய பிரதானமான ஜீவனாயும் அவருடைய ஜீவனை அளிக்கும்படியாக வானத்திலிருந்து இறங்கி வந்ததுமாயிருக்கிறது.
And today, that bread represented Christ's spiritual life. Came down for heaven to give his life.
தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவத்தை அளிக்கிறார்.
God gives his children every day a new experience. You remember if they kept the bread over, it contaminated.
அவர்கள் அந்த அப்பத்தை அடுத்த நாளுக்கென்று எடுத்து வைத்துக் கொண்டதால் அது கெட்டுப்போய்விட்டது என்பது உங்களுக்கு நினைவிருக்கும்.
You hear someone talking about, well, I've got, I tell you, I'm a Lutheran, I'm a Presbyterian Baptist, I'm a Pentecostal.
நீங்களோ யாரோ ஒருவர், பாருங்கள், நான் பெற்றுள்ளேன், நான் உங்களுக்கு சொல்வேன், நான் ஒரு லூத்தரன், நான் ஒரு Presbyterian, Baptist, பெந்தேகோஸ்தக்காரன் என்பதை பற்றி சொல்வதை கேட்கிறீர்கள்.
That's just an old handmade loaf of bread.
அது வெறுமனே கையால் செய்யப்பட்ட ஒரு பழைய ரொட்டி துண்டாகும்.
That's all there is to it, just as filthy and made up with hands of man.
அதில் உள்ளதெல்லாம் வெறுமன அசுத்தமாயும் மனிதருடைய கரங்களினால் உண்டாக்கப்பட்டதுமானதாய் உள்ளது.
But when you hear an experience of a testimony fresh, this morning in prayer, the Holy Spirit baptized my soul freshly.
ஆனால் நீங்கள் இந்த காலை ஜெபத்தில் பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய ஆத்துமாவை புத்தம் புதியதாய் அபிஷேகித்தார் என்ற ஒரு சாட்சியின் அனுபவத்தை புதியதாக கேட்கும் போது, ஓ சகோதரனே, அது தூதர்களின் ஆகாரமாயிருக்கிறது.
Oh, brother, that's angel's food. He feeds them freshly every day.
அது ஒவ்வொரு நாளும் பரலோகத்திலிருந்து அவர்களை புதியதாக போஷிக்கிறார்.
From heaven.